Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொன்னி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி கிட்ட பிரீத்தி தப்பாக நடந்துக்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, தப்பானா அவர் குடிச்சிட்டு வச்ச காஃபி கப்பு இருக்குது, அந்த கப்பில் காஃபி கொஞ்சம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கப்பும் அந்த பக்க பக்கமாக இருக்கிறப்போ இவங்க சக்தி தான் குடித்தாங்கன்னு தெரிஞ்சே அந்த கப்பை வந்து எடுத்து குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதை பொன்னி வந்து நோட் பண்ணிட்டாங்க அங்கே கிச்சன்லேருந்து. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க பொன்னி திங்க் பண்ணி பார்க்குறாங்க, இது மாதிரி ஏன் அடிக்கடி பிரீத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பிரீத்தி பண்ணுறதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் தப்பாக தெரியுதே அப்படின்ட்டு அந்த ரூமில் வந்து கதவு தட்டி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறப்போ தடுக்க நினச்சது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்கக்கிட்ட போயிட்டு சக்திக்கிட்டேயும் வந்து சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. என்னென்னா, இது மாதிரி பல டைம் நடந்திருக்கு, கோயிலில் கூட அது மாதிரி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி ரூமில் ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பொன்னி போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க பிரீத்தி வந்து உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வராங்க, அதை சொல்லிடுவாங்களா இல்லை பிரீத்தியை பற்றி இப்போதைக்கு தப்பாக சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாற்றிடுவாங்களான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை சொல்லி இவர் ராங்காக எடுத்துப்பாரா இல்லை கரெக்டாக எடுத்துப்பாரான்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. Okay friends, thank you.